செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது புண்ணியம் தரும் வளர்பிறை அஷ்டமி. சிவபெருமான் எடுத்த அறுபத்தி நாலு அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுவது பைரவ அம்சமே. ஸ்ரீ மகா கால பைரவ பெருமான் அனைவரது வாழ்க்கைக்கு துணை நிற்கின்றார். அவரை வந்து வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகலவிதமான வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் வழியமைத்து கொடுத்து ஆசிர்வதிப்பார். வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் பைரவரை வழிபட்டால் நற்பலன்கள் கூடும் என்பார்கள். அப்படி எந்த கட்டாயமும் இல்லை. வளர்பிறை அஷ்டமி நாளில் எந்த நேரம் வழிபட்டாலும் நற்பலன்கள் உண்டு. வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபட்டால் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமியில் மட்டுமே காலபைரவரை வழிபட வேண்டும். அல்லது தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபட்டால் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியிலே காலபைரவரை வழிபட வேண்டும். வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபட்டால் ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கி இருந்த கர்ம வினைகள் கரைய துவங்கும், புண்ணியம் வந்து சேரும். ஆறு வளர்பிறை அஷ்டமிகளில் பைரவ வழிபாடு நிறைவடைந்த பின்னர் நம் மனதில் இருந்த சோகங்கள் நீங்கும், வருமானம் அதிகரிக்க துவங்கும். நன்றி. நம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொலைவில் இருந்தாலும் தொடர்பில் இருப்போம்.